To all friends, இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான கிட் செட் கலெக்ஷன் தான். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி நைன் ருபீஸ் மட்டுமே, ஓகேங்களா? நீங்கள் இன்னர்ஸ், நைட்டிஸ், குர்த்திஸ் எதுவும் எடுக்கும்போது எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம், ஓகேங்களா? பட் தனியாக எடுக்கிறீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். செம்ம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ளது தான். ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஃபுல் செட்டே நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ரொம்ப அழகான ஒரு டிஷர்ட் வித்து ஒரு பேண்டியோட வரும், ஓகேங்களா? நீட்டான ஒரு ட்ரௌசரோட வரக்கூடிய செட்டு. நியூ பார்ன்லேருந்து ஒன் டு டூ இயர்ஸ் வரை போடக்கூடிய கலெக்ஷன் தான். செம சூப்பரான குவாலிட்டி. நிறைய பேர் வந்து நியூ பார்ன் குட்டி பிள்ளைங்க ஒன் இயர் பேபிஸ்க்கு எடுக்கும்போது பட்டன் ப்ரிஃபர் பண்ணுவோம். எதனால் அப்படின்னா தலை சேராமல் போயிடும், போட டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு. பட் நம்மளோட செட்டில் இது மாதிரி கேப் இருக்கும், ஓகேங்களா? டபுள் ஃபோல்டில் கேப் இருக்கும். ஸோ எவ்வளோ பெரிய தலையாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு ஈஸியாக உள்ளே போயிடும். போடுறதுக்கு செம கம்ஃபர்டபுளாகவும் ஒரு நீட்டான ஃபிட்லையும் இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான், ஓகேங்களா? க்ளோத்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான சாஃப்ட் காட்டன் பிராண்டட் கலெக்ஷன், ஓகேங்களா? நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஒர்த்தியான ப்ராடக்ட்டு, ரொம்ப அழகாக இருக்கும், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ஓகேங்களா? ட்ரௌசருமே ஒரு டூ இயர்ஸ் வரை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். மேட்சிங்காக அவ்வளோ அழகாக இருக்கும். கலர்ஸ் வந்து ப்ரீமியமான குவாலிட்டி, அது அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஒரு நெக் பேட்டர்னோட கொண்டு வந்திருப்போம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a Ujala blue மாதிரி ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேடு, ஓகேங்களா? ஒவ்வொரு கலர்லேயும் டூ டூ செட்ஸ் இருக்குது. உங்களுக்கு எத்தனை செட்டு வேணுமோ நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டுமே, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like orange colour, நல்ல ஒரு பிஸ்கட் ஆரஞ்சு கலர் சொல்லுவோம்ல, ரொம்ப அழகாக இருக்கும். கிட்ஸ் வந்து பேபி பாய் பேபிக்கும் போட்டுக்கலாம், நீங்கள் கேர்ள் பேபிக்குமே போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் காம்பினேஷன் வந்து. டெய்லி ஒரு நியூ ட்ரெஸ் மாதிரி போடணும் அப்படின்றது கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெகுலர் வியருக்கும் சரி, ஃபங்க்ஷன் வியராகவும் சரி. ஏன்னா கிட்ஸுக்கு வந்து போடுறது செம சாஃப்டாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும். ஹேண்டில் பண்ணுற நமக்குமே பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து சூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே பிராண்டட் தான் உங்களுக்கு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் ஒரு ஃபஸ்ட் க்ரைடில் எடுக்கும்போது எந்த அளவுக்கு ஒரு பியூர் காட்டன் ஃபீல் பண்ணுவீங்களோ சேம் பேட்டர்னில் சேம் கிளாத்தில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவ்வளோ பியூராக இருக்கும் குவாலிட்டி வந்து. பிராண்ட் பார்த்தீங்கன்னா it's like a silver jubilee mall Maruti, ஓகேங்களா? கிட்ஸுக்குன்னே உள்ள பிராண்டு, பல வருஷமாக இது இயங்கிட்டு இருக்கு. அவங்க சிங் சில்வர் ஜூப்ளியே கொண்டா இருபத்தஞ்சு வருஷமாக கிட்ஸ் ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பிராண்டு தான், ஓகேங்களா? செம சூப்பரான சைல்டு கேர் ப்ராடக்ட்டில் உள்ளது தான், ரொம்ப அழகாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர், ஓகேங்களாயா? இது சைஸ் பார்த்தீங்கன்னா நியூ பார்ன்லேருந்து உங்களுக்கு ஒன் டு டூ இயர்ஸ் வரை உள்ள பேபி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிஃப்ட் பர்பஸ்க்காக வாங்குறவங்க தாராளமாக நீங்கள் இதை உங்களோட சுடிதார் செட்டு, நைட்டிஸ் வாங்கும்போது நீங்கள் ஒரு டூ கிட் செட் வேணும் சிஸ்டர்னா தாராளமாக பை பண்ணிக்கலாம். அப்படி பை பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், ஓகேங்களாயா? இல்லை எக்ஸ்ட்ரா நான் ஒரு த்ரீ செட்டு எடுக்கிற சிஸ்டர் அப்படின்னா ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே, தமிழ்நாட்டுக்கு வெளியில், ஆல் ஓவர் இந்தியாவுமே சேம் தான், ஓகேங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா it's like a pista green மாதிரி ஒரு டோன், ஓகேங்களா? பிஸ்தா க்ரீன் சொல்ல முடியாது, ரேடியம் க்ரீன் கலர். டோட்டலாக பத்து செட் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாயா? டபுள் டபுள் கலர்ஸில் பத்து செட் அவைலபிள் இருக்குது. இதுக்கு முந்தின செட்டில் உள்ளதும் ஒரு டூ பீஸ் இருக்குது. இது நல்லாவே மூவிங் இருக்குது. கிட்ஸ் செட்டுக்கு மெயினாக எடுக்கிறவங்க வந்து கிட்ஸுக்கு எடுக்கிறத விட